வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் நம்ம நந்தவனத்தில் ஒரு கொய்யா பதியம் போட்டு வச்சுருந்தோம். விண்பதியம், ஏர் லைரிங்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதனுடைய அப்டேஷன் என்ன, அது இன்றைக்கு வெட்டி எடுக்கலாமா, இதெல்லாம் சொல்லிட்டு இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம காணொலியில் போகலாம். இது நந்தவனம். இது நம்ம வெளியில் செடிகளை டிஸ்பிளேக்காக வச்சுருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற இது கொய்யா, நல்லா பூவும் பிஞ்சுமாக இருக்கிற ஒரு கொய்யா இது. இதுதான் அந்த கொய்யா. இதுதான் நம்ம விண்பதியம் போட்டிருக்கிறோம். போட்ட காலகட்டம் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன் 31/10/24. இன்றைக்கி 5/2/25. கிட்டத்தட்ட நம்ம 10ஆம் தேதி 31/10ன்னு சொன்னால் நம்ம அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் கணக்கு எடுத்துப்போம். நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாதம், கிட்டத்தட்ட 90 நாட்கள் ஆகிருக்கு. 90 நாட்களில் நல்ல ஒரு வேர் விட்டுருக்கு. இது கொஞ்சம் கால அவகாசம் கொடுத்து வச்சுருந்தேன். இதை யாராவது ஆள் இருந்தாங்கன்னா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு அவங்ககிட்ட கொடுத்து பண்ணலான்ட்டு. ஆனால் முத்திய நிலையில் போயிடுச்சு. விண்பதியம் இது சம்மந்தமாக விண்பதியம் எப்படி போடுறதுன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இப்போ விண்பதியம் போட்டு வேர் பிடிச்சதுக்கு அடையாளமாக இதை பாருங்கள். இதெல்லாம் வந்து அதனுடைய விண்பதியம் போட்ட கீழ்ப்பகுதியில் கிளைகள் விட ஆரம்பிச்சிடும். அதாவது தனி கொடுத்தனம்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி தனி கொடுத்துற மாதிரி இந்த தாய் செடி இன்னொரு செடியை உருவாக்கிட்டு இந்த கிளைகள் மூலிமா, இந்த அடிப்பகுதியில் இருக்கிற இந்த கிளைகள் மூலிமா இது மீண்டும் வந்து தன்னுடைய பணியை செய்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. கீழே அடியில் இருக்கிறது சாதாரண ஒரு கேனில் வச்சுருக்கிறேன் நான். இப்போ நாம் இன்றைக்கு இதை வெட்டி எடுக்க போகிறோம். இது மேலே இது எதுக்கு நெகிழி பை போட்டிருக்குன்னு சொன்னால், கொஞ்சம் ஒரு இருளான பகுதியில் கருவறை மாதிரி இருந்ததுன்னா சீக்கிரம் வேர் பிடிக்கும்னு சொல்லிட்டு நான் இது பயன்படுத்தி இருக்கிற உள்ள மீடியா வந்து கொக்கோஃபிட் போட்டிருக்கிறேன். அதுதான் வந்து தண்ணி நல்லா வாங்கி வச்சுக்கும். தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சும்போது இது கொஞ்சம் சேர்த்து தண்ணி ஆகிடும், தண்ணி போயிடும். இப்போது நான் பயன்படுத்துகிற பொருள்களில் இங்கே வச்சுருக்கிறேன் பக்கத்தில். இதில் நல்ல ஒரு தடிமான ஒரு கட்டரை தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இது சாதாரண ஒரு கத்திரி.
இது வந்து நல்ல ஹார்டு ஒர்க்குக்கு பயன்படுத்துகிற ஒரு கட்டர் இது. இது கொஞ்சம் எளிமையாக இருக்கிற இதுக்கான ஒரு கட்டரு பணிகளுக்கு. இது கொஞ்சம் கிராஃப்டிங் போன்ற வேலைகளை பயன்படுத்துகிற ஒரு கத்தி. இதை நம்ம இன்றைக்கி டூல்ஸாக பயன்படுத்த போகிறோம். வாங்க, இது நம்ம கட் பண்ணி நடவு செய்யும்போது ஒரு வீடியோ, வேறு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன். ஏன்னா வீடியோ எடுத்துகிட்டே வந்து இதை கட் பண்ணணும். கீழே விழாமல் இருக்கிறது அங்கங்கே கட்டி வச்சுருக்கேன் கயிறில். ஒன்றும் செய்யலை, நான் துண்டிக்க போகிறேங்க, அவ்வளோதான். இது அடிப்பகுதியை நம்ம துண்டிக்க போகிறோம். இந்த பகுதியில் நான் துண்டிக்க போகிறேன். உங்களுக்கு தெரியணும் நல்லா. இது இதுதான் இந்த பகுதியை நான் துண்டிக்க போகிறேன், கட் பண்ண போகிறேன். கட்டிங் உங்களுக்கு காட்டுறதுக்கு வசதி இல்லை இதில், அதனால் இந்த பகுதியை எப்படியே பிடிக்கிறேன் பாருங்கள். கட் பண்ணுறேன். கனமான இருக்குது, வெட்டிட்டேன், வெட்டியாச்சு. அதனால தான் இந்த ஹார்டு ஒர்க்கிறதுக்காக பயன்படுத்துகிற ஒரு கட்டுறது இது. நான் வெட்டின பகுதியை நம்ம பார்த்தோம். இப்போ வெட்டிட்டேன், தனியாக செடியை நான் பிரிச்சுட்டேன். பாருங்க, எவ்வளோ கனமான ஒரு கொய்யா இது. நல்ல வேர் பகுதி, நிறைய வேர் வந்துருக்கு பாருங்கள், நிறைய வேர் வந்திருக்கு. நம்ம எடுத்து இதை ரீபாட் பண்ண வேண்டியது தான். கொஞ்ச நேரம் நல்ல தண்ணியில் வச்சுட்டு இதை நம்ம ரீபாட்டிங் பண்ணணும். நான் இன்னொரு வீடியோவில் இதை பிரித்து காட்டுறேன், எவ்வளோ வேர்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நல்லது நண்பர்களே, நாம் இன்றைக்கி கொய்யா வந்து விண்பதியம் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு விண்பதியம் போட்ட கொய்யா கட் பண்ணி எடுத்துருக்குறோம். ஏற்கனவே வந்து அப்டேஷன் நான் பண்ணியிருக்கிறேன் அது சம்மந்தமாக. இது தொடர்ந்து நம்ம இதனுடைய நடவு செய்யும்போது வாய்ப்பு இருந்ததுன்னா நான் உங்களுக்கு மீண்டும் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். நன்றி நண்பர்களே.